கறி தொக்கு குழம்பாகவும் வச்சுக்கலாம், தொக்காகவும் வச்சுக்கலாம். போட்டு பிசைஞ்சும் சாப்பிட்லாம், தொட்டும் சாப்பிட்லாம். அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. சாப்பாட்டுக்கும் சாப்பிட்லாம், தோசைக்கும் சாப்பிட்லாம், இட்லிக்கும் சாப்பிட்லாம். அது எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஏற்கனவே நான் வச்சு காமிச்சிருக்கேன். அது வெங்காயம் தக்காளி வதக்காமல் வச்சுருக்கோம். இது வதக்கிட்டு வைக்கிறோம். அதனால் இது எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். மிளகுத்தூள் அரைச்சி ஊற்றி வைக்கிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள்: கறி, சிக்கன், சோம்பு, லவங்கம், ஏலக்காய், பட்டை, இலை, மிளகு, சீரகம், வெங்காயம், தக்காளி, மிளகாய்த்தூள், மஞ்சாத்தூள், உப்பு. வெங்காயம் இப்போ தோல் உரித்து நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். வெங்காயம் தோல் உரிச்சாச்சு. எல்லாத்தையும் தோல் உரித்து இங்கே பாருங்கள், இதை மாதிரி பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. சீக்கிரமாக வதங்கும் பொடிசாக கட் பண்ணிங்கன்னா. தொக்கும் செய்ய போகிறோம், குழம்பும் செய்ய போகிறோம்ல, அதனால் நிறைய வெங்காயம் போடணும். தக்காளி கொஞ்சமாக போடணும், வெங்காயம் மட்டும் நிறைய போட்டால் தான் தொக்கும் செய்ய முடியும், குழம்பு செய்ய முடியும். அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வெங்காயம் அரிஞ்சாச்சு, தக்காளியும் அரிஞ்சாச்சு. தக்காளி இது மாதிரி பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் தக்காளி பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கறி எடுத்து கழுவி வச்சுப்போம். இஞ்சி பூண்டு, இஞ்சி பூண்டு நம்ம அரைச்சி வச்சுக்கலாம். இப்போது பாருங்கள், இந்த மாதிரி தண்ணி ஊற்றாமல் அரைச்சி வச்சுக்கோங்க. தண்ணி ஊற்றாமல் இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. ரொம்ப மழை மழைன்னு அரைய வேணால் பரவாயில்ல, திப்பி திப்பியாக இருந்தால் பரவாயில்ல. இது மாதிரி அரைச்சி ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கோங்க இஞ்சி பூண்டு. இப்போ மிளகு நம்ம வறுத்துடலாம். இப்போ மிளகு வந்து எண்ணெய் ஊற்றாமல் மிளகையும் சீரகத்தையும் இதை மாதிரி போட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. தீயை விட்டுறாதீங்க, சிம்மில் வச்சு பொறுமையாக வருங்க. அரைச்சி ஊற்றினா தான் இதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சிம்மில் வச்சு வதக்குங்க, வேகமாக வச்சு வதக்காதீங்க. எண்ணெய் ஊற்றி வதக்காதீங்க, எண்ணெய் இல்லாமல் வதக்குங்க. நல்லா இது மாதிரி வதக்கிட்டு அதுதான் வதங்கிடுச்சு. இப்போ மிக்சி ஜாரில் போட்டு இதை மாதிரி தண்ணி ஊற்றி அரைச்சி வச்சுக்கோ. நல்லா மழை மழைன்னு அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரம் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிடுங்க. எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை, லவங்கம், ஏலக்காய், சோம்பு எல்லாத்தையும் போட்டுருங்க. இலை எல்லாம் பொரிஞ்சோடனே இப்போ வெங்காயம் சேர்த்துடலாம். எல்லா வெங்காயத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும்.
நான் முதல்ல வீடியோ போடும்போது வெங்காயம்லாம் வதக்காமல் போட்டேன். இப்போ ஆனால் நல்லா வதக்குனிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இது அதுவும் நல்லாயிருக்கும், இதுவும் நல்லாயிருக்கும். இது வதக்கி செஞ்சிங்கன்னா கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும் டேஸ்ட்டு. வெங்காயம் நல்லா வதக்குங்க. இது தொக்காகவும் வச்சுக்கலாம், குழம்பாகவும் வச்சுக்கலாம். ரசம் வச்சு தொக்கு வச்சுக்கலாம், குழம்பு ஊற்றியும் பிசைஞ்சு சாப்பிட்லாம். ரெண்டு விதமாக செய்கிறேன். நல்லா வதக்கணும். இன்னும் வதக்குங்க. வெங்காயம் வதங்கலை, நல்லா வதக்குங்க வெங்காயத்தை. பாருங்கள், இன்னும் வதங்கலை, இன்னும் கொஞ்சம் வதங்க. அதுக்கு தான் இப்படி போட்டு காமிக்கிறேன் எப்படி வதங்கணும்னு பாருங்கள். வெங்காயம் வதங்கலை, திருப்பி நல்லா வதக்கி விடுங்க வெங்காயத்தை. சிம்மில் வச்சு வதக்குங்க, வேகமாக வச்சுலாம் வதக்காதீங்க. வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிடும். ஏன்னா நம்ம பொடிசாக கட் பண்ணிக்கலாம், அது சீக்கிரம் வெங்காயம் வதங்கிடும். நல்லா வதங்கின பிறகு தான் இஞ்சி பூண்டு சேர்க்கணும். இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு வெங்காயம். நம்ம இஞ்சி பூண்டு இப்போ சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு சேர்த்த பிறகு நல்லா வதக்கணும் அதையும். இது பொறுமையாக செய்யுங்க, அர்ஜென்ட்டெல்லாம் செய்ய முடியாது வேகமாக. இதை பொறுமையாக செஞ்சு பொறுமையாக சாப்பிடுங்க. நல்லா வதக்குங்க இதை மாதிரி. இஞ்சி பூண்டு போட்டோம்னா அடி பிடிக்கும். அதனால் இதை மாதிரி அப்பப்போ கலரி விட்டுட்டே இருங்க. இஞ்சி பூண்டை நல்லா வதங்கணும். நல்லா வதக்கி விடுங்க. இஞ்சி பூண்டு நல்லா வதங்கணும், நல்லா வதக்கி விடுங்க. இதை மாதிரி அப்பப்போ கலரி விடுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இதை மாதிரி கலரி விட்டுக்கிட்டே இருக்கணும் வெங்காயத்தை. இஞ்சி பூண்டு நல்லா கலரி விட்டுருங்க. இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி சேர்த்துடலாம். தக்காளி சேர்த்துட்டு நல்லா வதக்குங்க. நல்லா கலரி விடுங்க தக்காளியும் சேர்த்து. தக்காளியும் வதங்கிடுச்சு பாருங்கள். பார்த்தீங்களா, தக்காளியும் வதங்கிடுச்சு. இதை மாதிரி வதக்கணும். இஞ்சி பூண்டு தக்காளி மூணுத்தையும் இதை மாதிரி நல்லா வதக்கணும் எண்ணெயிலேயே. அப்போ தான் இந்த கறி சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட.
இன்னொரு வாட்டி நல்லா கலரி விடுங்க. இது மாதிரி கலரி விட்டு நல்லா வதக்குங்க. இந்த வெங்காயம் தக்காளி வதக்க தான் லேட் ஆகும், அதனால் பொறுமையாக செய்யுங்க. நல்லா கலரி விட்டு இது மாதிரி வதக்கினே இருக்கணும். கொஞ்ச நேரம் விட்டுட்டிங்கன்னா தீஞ்சிரும், அதனால் நல்லா வதக்குங்க. வெங்காயம் தக்காளி வதங்கிடுச்சு. தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கறியை கழுவிட்டு அதை அலசி எடுத்துகிட்டு வந்து தண்ணி இல்லாமல் இதில் சேர்த்துப்போம். இப்போ இந்த வெங்காயம் தக்காளி வதங்கிருக்கு பாருங்கள், அதில் கறியை நல்லா தண்ணியை பிழிஞ்சிட்டு சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இந்த கறியை நல்லா வதக்கணும். இந்த எண்ணெயில் எப்படி வெங்காயம் தக்காளி வதக்கணுமோ அதே மாதிரி இந்த கறியை நல்லா வதக்கணும். நல்லா தண்ணியை பிழிஞ்சிட்டு போடுங்க. போட்டுட்டு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதக்கணும். பாருங்கள், கறியை நல்லா ஒரு 10 நிமிஷம் கால் ஆகுறது நல்லா வதக்குங்க இந்த கறியை. அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது வதக்கி செய்கிறதுனால நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. பாருங்கள், இது மாதிரி நல்லா வதக்கிடுங்க கறியை. இப்போது நம்ம மிளகு அரைச்சி வச்சுருந்தோம் பாருங்கள், அதை எடுத்து இதில் சேர்த்துடலாம். நமக்கு எவ்வளோ தண்ணி வேணும் அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிங்க. ரொம்ப தண்ணியெல்லாம் வைக்கக்கூடாது. இது கறி வேகிற அளவுக்கு கொஞ்சம் ஊற்றிட்டு குழம்பு கொஞ்சமாக தான் இருக்கணும், ஆனால் திக்காக இருக்கணும். ரொம்ப தண்ணி ஊற்றாதீங்க. இப்போ இதை ஊற்றியாச்சு. இப்போ நம்ம மஞ்சாத்தூள் சேர்த்துடலாம். மஞ்சாத்தூள் சேர்த்துட்டு மிளகாய்த்தூள் சேர்த்துடலாம். மிளகாய்த்தூள் கொஞ்சமாக தான் சேர்க்கணும், நிறையெல்லாம் சேர்க்கக்கூடாது. ஏன்னா மிளகு அரைச்சி ஊற்றிருக்கோம் பாருங்க, அதனால் மிளகாத்தூள் கொஞ்சமாக போடுங்க. மிளகாத்தூள் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இப்போ உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்தாச்சு. இப்போ எல்லாத்தையும் நல்லா கலக்கி விட்டுருங்க. இப்போ நல்லா கலரிட்டு இப்போ நமக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா கறி வெந்துட்டு கொஞ்சம் குழம்பு இருக்கணும், அதனால் நல்லா கலரி விட்டுருங்க. நிறைய தண்ணி ஊற்றாதீங்க, கொஞ்சமாக தண்ணி ஊற்றுங்க. இப்போ உப்பு காரெல்லாம் சரி பார்த்துருங்க. இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்கள், கொஞ்சமாக தண்ணி ஊற்றுங்க. அவ்வளோதான், நல்லா கலக்கி விட்டுருங்க. இப்போ குக்கர் மூடி போட்டுட்டு ரெண்டே விசில், 2 விசிலுக்கு மேலே விடாதீங்க, ரெண்டே விசில் விடுங்க, வெந்துடும். ஏன்னா நம்ம நல்லா வதக்கிட்டோம் எண்ணெயில். 2 விசில் விடுங்க, வெந்துடும்.
ரெண்டு விசில் விட்டுட்டு இறக்கிடுங்க. இறக்கிட்டு திறந்து பாருங்கள். இது பாருங்கள், குழம்பு திக்காக இருக்குது, கறியும் வெந்துடுச்சு. அவ்வளோதான். இதை ஒரு கொதி கொதித்தோடனே இறக்கிடலாம். அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த கறியை வச்சுன்னு இந்த குழம்பு வச்சுன்னு ரசம் ஊற்றின்னு சாப்பிட்லாம். இதை சாப்பாட்லேயும் போட்டு இந்த குழம்பை பிசைஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். திக்காக தான் இந்த குழம்பு வைக்கணும். தண்ணியெல்லாம் வச்சிடாதீங்க, தொட்டு சாப்பிட முடியாது. அவ்வளோதான், கறி ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பிட்றதுக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் கொஞ்ச நேரம் வதக்க தான் லேட் ஆகும். ஆனால் சாப்பிட இது ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இதே மாதிரி வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.